ஹைடா நமசிவாய. அதாவது வந்து ஒரு தொழுநோயாளி வந்து அம்மாவோட தரிசனத்துக்கு வராங்க. அப்போ வந்து அம்மா என்ன செய்கிறாங்கடா, அவரை கூப்பிட்டு அவருடைய அந்த சீலை வந்து தன்னுடைய நாவால் உறிஞ்சி எடுத்து அவருடைய நோயை குணப்படுத்துகிறாங்க. ஸோ இதை வந்து பார்த்துட்டு பக்தர்கள் அம்மா இவரை பார்த்துட்டு நீங்கள் என்னம்மா ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்கும்போது அம்மா சொல்கிறாங்க, உங்களை எப்படி பார்க்குறேனோ அப்படி தான் அவனையும் நான் பார்க்குறேன், அவனும் என்னுடைய பிள்ளை தான், நீங்களும் என்னுடைய குழந்தை தான் அப்படின்னு சொல்லி அம்மா பார்க்குறாங்க சொல்கிறாங்க. அதாவது ஒரு தாய்க்கு எல்லா குழந்தைகளுமே சமன் தான் சொல்லி அம்மா சொல்லி முடிக்கிறாங்களா. அதுக்கு பிறகு வந்து ஒரு பக்தர் கேட்குறாரு, சென்ற பிறவியில் அவன் நிறைய பாவம் செய்ததால தானே அவன் இப்படி கஷ்டப்படுறான் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு வந்து அம்மா சொல்கிறாங்க, இப்போ வந்து நீ ஏன் அப்படிலாம் யோசிக்கிற, அதாவது நான் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டேனண்டா நீ வந்து இன்னும் நிறைய கேள்வி கேட்ப, அதாவது அவன் என்ன பாவம் செஞ்சான் அப்படின்னு நிறைய கேள்வி கேட்ப. ஸோ அதால் வந்து இதெல்லாமே வந்து அவன் மேலே உங்களுக்கு வெறுப்பு தான் கொண்டு வருமே தவிர்த்து அன்பை கொண்டு வர. ஸோ வந்து முதல்ல அவன் மேலே அன்பை வளர்த்துக்கோங்க எல்லார் மேலேயுமே. ஸோ அவங்க ஒருத்தங்க கஷ்டப்படுறாங்கன்னா அவங்க செஞ்ச பாவங்களை மட்டும் யோசிச்சு பார்க்காம அவங்கள அவங்களுக்கு நான் என்ன செய்ய முடியும் அப்படின்னு தான் யோசிக்கணும் அம்மா சொல்கிறாங்க. ஸோ வந்து உங்களுடைய தர்மம் அவனுக்கு சேவை செய்கிறது அப்படின்னு சொல்லி அம்மா சொல்கிறாங்க. ஸோ அப்போ தான் நம்மளால் நம்முடைய மனம் வந்து இன்னும் விரியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது வந்து ஒரு சாதகனுக்கு வந்து ஒரு சாதகனுக்கு வந்து எல்லாரையுமே சமனாக பார்க்குற ஒரு மனநிலை இருக்கணும். அதோட குறைகளை வந்து பார்க்கக்கூடாது, எப்போவுமே நிறைகளை மட்டும்தான் பார்க்கணும். அடுத்தது வந்து ஆத்ம அனுபூதி நிலையை அடைஞ்சால் மட்டும்தான் மற்றவங்களோட ஃபீலிங்ஸ் நம்ம நம்மளுக்கு புரியும். ஸோ அதுக்காக அதை புரிகிற வரைக்கும் நாம் அப்படி இருக்கணும், அப்படி இருக்க இருக்காமல் கருணையை இப்போவே வளர்த்துக்கணும். ஸோ வந்து ஃபீலிங்ஸ் வருதோ இல்லையோ நம்ம இப்போவே கருணையை வந்து வளர்த்துக்கணும். அதாவது ஒருத்தங்க கஷ்டப்படும் போது நாங்கள் வந்து அவங்க அவங்க மேலே கொஞ்சமாவது இரக்கப்படணும். அதாவது இரக்கப்படணும்னா அவங்கள நினச்சி அழ சொல்லலை, இப்போ வந்து கொஞ்சமாவது அவங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணணும். இல்லை முடியலையா இறைவன்கிட்ட பிரார்த்தனையாவது பண்ணணும். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக கருணையை வந்து நம்ம வளர்த்துக்கணும். அடுத்தது வந்து பலவீனங்கள் தடைகளை வந்து எதிர்கொள்கிறதுக்கு மனதை வந்து இன்னும் பலப்படுத்தி கொள்ள வேணும். அடுத்ததுடாக வந்து மனசுக்குள்ளே அதிகமாக அன்பை வளர்த்துக்கணும். அதோட அருவருப்பு வெறுப்பு அதுகளெல்லாம் விட்டுட்டு நம்மளுக்கு அதிகமாக அன்பை வளர்த்துக்கணும் அப்படி அப்படி ஓகே. இப்போ வந்து நமக்கு இது பிடிக்கும் பிடிக்காது அப்படின்னு இல்லாமல் எல்லாமே எனக்கு ஓகே, இறைவனை எது செஞ்சாலும் நான் ஏற்றுப்பேன் அப்படின்னு ஒரு மனநிலையில் அதிகமாக மனசுக்குள்ளே அன்பை வளர்த்துக்கணும். அடுத்தது வந்து அன்பு வந்து வழங்குறவரையும் சரி பெறுபவரையும் சரி உயர்த்தும். ஓகே. அடுத்தது வந்து குண்டலினி சக்தியை பற்றி நிறைய பேர் கதைக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு அதில் தெரியாது. யார் ஒருத்தர் வந்து குண்டலினி சக்தியை பற்றி அதிகமாக பேசுகிறாங்களோ அவங்களுக்கு வந்து எதுவுமே தெரியாது. ஆனால் குண்டலினி சக்தியை பற்றி தே இப்போது சாதனைகளை செஞ்சு குண்டலினி சக்தியை வந்து பெற்று அதை உணர்வு ரீதியாக உணர்ந்தவங்க வந்து இதை பேச மாட்டாங்களா. இப்போது அப்படியானவங்க வந்து இதை பற்றி பேச மாட்டாங்க. ஏன்டா அவங்களுக்கு இதெல்லாம் தெரியும். ஆனால் யார் ஒருத்தவங்க இதெல்லாம் தெரியாமல் இருக்காங்களோ அவங்க தான் இதை பற்றி அதிகமாக பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ வந்து இந்த இப்படியான விஷயங்களை பற்றி யோசிக்காமல் இதெல்லாம் நமக்கு கிடைக்குமா அப்படின்னு யோசிக்காமல் முதல்ல அர்ப்பணிப்போட சாதனைகளை செய்யணும். ஓகே, இன்னும் நிறைய பாயிண்ட்ஸ் இருக்குடா. ஓகே, ஃபுல் வீடியோ அமிர்த புன்னகை அப்படிங்கிற யூடியூப் சேனல் பிளேலிஸ்ட்டில் இருக்குது, கண்டிப்பாக போய் பாருங்கடா. நம்ம சிவாய வாழ்க வளமுடன்.